ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். PM கிசான் திட்டம் மத்திய அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மத்திய அரசு விவசாயிகளுக்கான பிரதமர் கிசான் பிரதமர் கிசான் சமான் நிதி யோஜனா PM கிசான் திட்டம் குறித்து முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு நேரடி நிதி ஆதரவு வழங்கப்படுகிறது. திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் என்னன்னா, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். பயன்பெறுநர்கள் தகுதியுள்ள அனைத்து சிறிய மற்றும் குறு விவசாயிகள். ஆண்டு தொகை ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்படுகிறது. வருடத்திற்கு மூன்று தவணைகளாக ஒவ்வொன்றுக்கும் ரூபாய் இரண்டாயிரம் நான்கு மாத இடைவெளியில் நேரடியாக விவசாயியின் வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்படுகிறது. இருபத்தி ஒரு தவணைகள் இது நாள் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை இருபத்தி ஓரு தவணைகள் வழங்கப்பட்டு நாட்டின் கோடிக்கணக்கான விவசாயிகள் பணத்தை பெற்றனர். மத்திய வேளாண் துறை இணையமைச்சர் ராம்நாத் தாக்கூர் மக்களவையில் இதை அறிவித்திருக்கிறார். டிஜிட்டல் பரிமாற்றம் விவசாயிகளின் ஆதார் எண்ணுடன் வங்கி கணக்கு இணைக்கப்பட்டுள்ளது. இந்த நேரடி வங்கி மாற்றம் மூலம் முறைகேடுகள், போலி கணக்குகள் மற்றும் இடைத்தரகர்கள் காரணமாக ஏற்படும் சிக்கல்கள் தவிர்க்கப்படுகின்றன. பணம் நேரடியாக பயனாளிக்கு செலுத்தப்படுவதால் விதைப்பு நேரத்தில் நிதி கிடைக்கும். சமூக மற்றும் பொருளாதார தாக்கம் கிராமப்புற பொருளாதாரத்தை வலுப்படுத்துகிறது. சிறு விவசாயிகள் நேரடி நிதி ஆதரவை பெறுவதால் அவர்களின் கடன் சுமை குறைக்கப்படுகிறது. திட்டத்தின் டிஜிட்டல் கட்டமைப்பு இ கே ஒய் சி மூலம் பயனாளர்களின் தகுதியை சரிபார்க்கிறது. மத்திய அரசு எதிர்காலத்தில் PM கிசான் திட்டத்தை மேலும் விரிவுபடுத்தி அதிக விவசாயிகளுக்கு நிதி ஆதரவு வழங்கும் நோக்கில் உள்ளது. ஸோ வந்து இந்த PM கிசான் திட்டம் விவசாயிகளுக்கு நல்ல ஒரு அருமையான திட்டமாக இருக்குது. ஏன்னா ம வருடத்திற்கு ஆறாயிரம், அதாவது நான்கு மாதங்களுக்கு ஒரு தடவை இரண்டாயிரம் அப்படிங்கிற ஒரு க திட்ட செயல்படுத்திட்டு வராங்க. மூணு தவணையாக கொடுத்துட்டு வராங்க. இதில் இன்னும் பல விவசாயிகளை சேர்க்கணும் அப்படின்னு வந்து அதுக்கான ஒரு வேலையும் நடைபெற்று வருகிறது. நிறைய விவசாயிகளும் அப்ளை பண்ணிட்டு வராங்க. ஸோ அவங்களும் வந்து இந்த திட்டத்தில் சேர்ந்துட்டு அவங்களும் அந்த அமௌண்ட்டை தவணை PM கிசான் திட்டம் தொகையை வந்து வாங்கிட்டு வராங்க. ஸோ வந்து நீங்களும் யாராவது சேராமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேருங்க. தனி ரேஷன் கார்டு மெயினாக இருக்கணும். முக்கியமாக உங்கள் தனி ரேஷன் கார்டு, உங்கள் பேரில் நிலம் இருக்கணும், ஆதார் கார்டு இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக நான் பேங்க் அக்கௌண்ட்டு இதிலெல்லாம் வந்து இகேஒய்சி அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் அப்ளை பண்ணி இந்த திட்டத்தில் பணம் பெற தகுதியானவர்கள் தான். ஸோ கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.